பஞ்சமுகம் அப்படின்னு சொல்லும் பொழுதே பஞ்சம்னு சொன்னாலே நமக்கு தெரியும் ஐந்துன்னு சொல்லிட்டு, ஐந்து முகங்களை கொண்ட ஒரு ஆஞ்சநேயர சுவாமியினுடைய ஒரு உருவம் தான் அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்பது. இது என்ன என்ன ஐந்து முகங்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது அனுமாரினுடைய முகம், நமக்கு ஆஞ்சநேய சுவாமியினுடைய முகம் தெரியும், நேரடியாக நேருக்கு நேராக இருக்கும். அந்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய முகம், நரசிம்மர், கருடர், வராகமூர்த்தி மற்றும் ஹயக்ரீவ சுவாமி, இந்த ஐந்து திருவுருவங்கள், அந்த ஐந்து முகங்களினுடைய ஒன்றாக இணைந்திருப்பதுதான் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரினுடைய உருவமாக இருக்கும். அதிலும் நேராக ஒரு கிழக்கு நோக்கி அந்த சிலை அமைக்கிறார்கள் சொன்னா கிழக்கு முகமாக அந்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய முகமானது இருக்கும். அதனை தொடர்ந்து தெற்கு அப்படின்னு வரும் பொழுது, கிழக்கினை தொடர்ந்து நம்ம அப்படி இடமிருந்து வலமாக வரும் பொழுது தெற்கு நோக்கி நரசிம்ம சுவாமியினுடைய முகத்தினை அமைத்திருப்பார்கள். மேற்கு நோக்கி பார்த்தோம்னா அந்த கருடாழ்வாரனுடைய முகமானது அமைந்திருக்கும், கருட பகவானுடைய முகமானது மேற்கு நோக்கி அமைந்திருக்கும். அதாவது ஆஞ்சநேய சுவாமியை சிறிய திருவடின்னு சொல்லுவார், அவருக்கு நேர் பின்னால் அப்படியே அந்த பெரிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கருடாழ்வாரனுடைய முகமானது அமைந்திருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வடக்கு நோக்கி அப்படின்னு வரும் பொழுது வராக சுவாமியினுடைய முகமானது அமைந்திருக்கும். இந்த நான்கிற்கும் மேலாக ஊர்துவ முகமாக என்று சொல்லுவார்கள். மேல் நோக்கிதான் இந்த ஹயக்ரீவரனுடைய முகமானது அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நம் பக்தர்களுக்கு அனுகிரகிக்கின்ற விதமாக அந்த ஹயக்ரீவரனுடைய முகமும் நம்மை பார்ப்பது போலவே அமைத்திருப்பார்கள். அது ஊர்துவ முகமாக இருக்கும். இந்த நான்கிற்கும் மேலாக அந்த ஹயக்ரீவரை அமைத்திருப்பார்கள். இதுதான் சரியான வடிவமைப்பு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன்.